بسم الله الرحمن الرحيم.
وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا
محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتأثرت الأوالم بذكره ومياه. அல்லாஹ் ஷானஹு தஆலா நம்மையும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகையும் நம்மால் அறியப்பட்ட பொருட்களையும் நம்முடைய அறிவு ஞானத்தில் இடம்பெறாத எண்ணிலடங்காத பொருட்களையும் அல்லாஹ் ஷானஹு தஆலா படைத்திருக்கிறான், அவைகளை இயங்கோ செய்து கொண்டிருக்கிறான், இயக்கிக் கொண்டிருக்கிறான். யஸ்அலு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், யஸ்அலு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த். வானம் பூமியில் உண்டான எல்லா பொருட்களும் அவனிடம் கேட்கின்றன. யஸ்அலுஹு அவனிடம் கேட்கின்றன. மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியில் உண்டான எல்லா எதை கேட்கின்றன என்பதை அல்லாஹ் விளக்கவில்லை. ஆனால் பொருள்களை பொறுத்து என்ன விளக்கம் அங்கு தேவையோ, எதை கேட்கின்றன, என்ன பொருள்கள் என்பதையெல்லாம் சொல்லாமல் அதை எடுத்து குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான், ஒவ்வொரு நாளும் அவன் ஒரு நிலையில், ஒரு ஷானில், ஒரு அந்தஸ்தில் இருக்கிறான் என்று குர்ஆனிலே விளக்குகிறான். வெளியில் பார்த்தால் இந்த ஆயத்திலே ஒன்று படைக்கப்பட்ட பொருள்கள் அவைகளுடைய தேவைக்காக அவைகள் கேட்பது என்பதை முதல் பகுதியாகும். அதற்கு அடுத்த பகுதியில் பொருள்களை பற்றி உண்டான பேச்சை சொல்லாமல் என்ன கேட்கின்றன, எதை நாம் கொடுக்கிறோம் என்பதை பற்றி விளக்கம் தராமல் குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான், அவன் ஒவ்வொரு நாளும் ஒரு அந்தஸ்தில் ஒரு நிலையில் இருக்கிறான் என்று கூறுகிறான். குர்ஆன் அர்த்த புஷ்டி உள்ள லஹா மானின் கல் மௌஜ், கடலிலே அலைகள் வந்து கொண்டே இருப்பதை போன்று அதற்காக கருத்துகளும் பெரிய பெரிய தத்துவங்களும் அதில் வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன என்று முஸ்லிம் இமாம் கூறுவது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வஹரும் வ பத்னா குர்ஆன், இன்னலில் குர்ஆனி வஹரும் வ பத்னா, நிச்சயமாக குர்ஆனுக்கு வெளிநிலையும் அதற்கென்று அந்தரங்கமும் இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
சில எழுத்துக்களை கொண்டு வார்த்தைகள் உருவாகுகின்றன. உருவாக்கப்பட்ட வார்த்தைக்கு ஒலி இருக்கிறது, அது போன்று அதற்கு அர்த்தமும் இருக்கிறது. இது எல்லா பாஷைகளுக்கும் பொருந்தக்கூடியதாக இருந்தாலும் அரபி பாஷையும் குர்ஆனுடைய அந்த பாஷையினால் அதன் தொடர்பில் இறக்கிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய கலாமான குர்ஆன் அதே 29 எழுத்துக்களின் கோர்வையாக மற்ற அரபி மொழியுடையவர்கள் எவ்வாறு பேசுவார்களோ அது போன்ற பேச்சின் பாணியில் உச்சரிப்பில் ஒன்றுபட்டிருந்தாலும் கருத்துக்கள் என்று வரும்பொழுது அது பாரதூரமான கருத்துக்களை தன்னிலே பொதிந்து மேலே சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனை மேலெழுந்த வாரியாக நீங்கள் ஓதுங்கள் என்றும் குறிப்பிடுகிறார். அதே நேரத்தில் குர்ஆனுடைய வசனங்களை ஓதினால் மட்டும் பத்தாது, ஓதினால் உச்சரிப்புகள் வாயிலிருந்து வெளிப்படும், வார்த்தைக்குண்டான அர்த்தமும் தெளிவுபடும் என்றாலும் இதோடு குர்ஆனுடைய தாற்பயம் நிறைவு பெற்று விடுவதில்லை. அதனால் ஒரு வார்த்தையை சிந்திப்பது என்ற தேவையில்லாமல் சாப்பிடுங்கள் என்று சொன்னால் அதை சிந்திக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வியாபாரத்தில் ஈடுபடுங்கள், வியாபாரம் உங்களுக்கு ஹலாலாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதை சிந்திக்கிறது என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. ஆனா குர்ஆனிலே இது போன்ற வார்த்தைகள் வந்தால் அதை ஓதவும் வேண்டும், அதை சிந்திக்கவும் வேண்டும் என்று குர்ஆன் கூறுகிறது. சாதாரணமான சிந்திப்பு போதுமா என்றால் சாதாரணமாக ஆய்வு எல்லையை கடந்து அதற்கப்பாலும் நீங்கள் அதை சிந்திப்பிலே மூழ்கிவிட வேண்டும் என்று உத்தரவு செய்யாமல் அப்படி ஏன் செய்யவில்லை என்று கண்டித்த குரலிலே அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. என்ன அவர்கள் குர்ஆனுடைய ஆயாத்துகளை குர்ஆனை ததப்புர் ஆழ்ந்து சிந்திக்க கூடாதா?
அம்மலா குலூபுன் அக்ஃபாலுஹா, சிந்திப்பதற்கான தகுதி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று சிந்திப்புக்கு தேவையில்லை என்ற ஒன்று, மற்றொன்று சிந்திப்புக்கு தகுதி இல்லை என்பது ஒன்று. இந்த ரெண்டுமே இல்லை. சிந்திப்புக்கு தகுதியான பொக்கிஷம் குர்ஆனில் இருக்கிறது என்பது ஒன்று. அதை சிந்திப்பதற்கான சலாஹியத், கெப்பாசிட்டி, தகுதி மனிதர்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் ஒரு சேர இந்த ஆயத்தை கூறி ஏன் அப்படி நீங்க சிந்திக்கல என்று சொல்வதோடு வார்த்தையை முடிக்காமல் அம்மலா அக்ஃபாலுஹா, சிந்திக்கக்கூடிய உங்களுடைய உள்ளத்தை சிந்திக்காமல் இருப்பதற்கு பூட்டா போடப்பட்டிருக்கு என்பதாக கேட்டால் எவ்வளவு பாரதூரமான எச்சரிக்கை இது. நீங்கள் சிந்திப்பது என்பது அவ்வளவு முக்கியமான ஒன்று. சிந்திக்காவிட்டால் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிந்திப்பு தன்மையை பூட்டு போட்டு நீங்க பாழடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் அதனுடைய மறுபொருளாக இருக்கிறது. அவ்வளவு பெரிய அழுத்தம் அந்த ஆயத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. சிந்திக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்றார். இப்பொழுது அல்லாஹ் ஜல்ல தஆலா யஸ்அலு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், பூமியில் உண்டான எல்லா வஸ்துக்களும் அவனிடம் முறையீடு செய்கின்றன, கேட்டுக்கொண்டே இருக்கின்றன என்று கூறிவிட்டு குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான், இடையில வார்த்தை இருக்கா? ரஹ்மான் சொல்றாங்க யஸ்அலு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், அதுக்கு முன்னால் ஏதாவது இடையில வார்த்தை ஒண்ணும் இல்லை. குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான் சம்பந்தம் நம்மள கேட்டா சம்பந்தம் இல்லாத மாதிரி தெரியும். ஆனா அல்லாஹ் சம்பந்தம் வச்சிருக்கா, அதனால தான் சொல்லியிருக்கான் அஹ்கமுல் ஹாக்கிமீன். ஆனா அல்லாஹுடைய ஞானம், அல்லாஹுடைய இல்மும் அது சிந்திப்பு என்ற நிலைக்கு மட்டுப்படுத்தக்கூடிய ஒன்று அல்ல. அப்பேற்பட்ட ஞானமுள்ள ரப்பு தவறான ஒரு வாசக அமைப்பை கொண்டு வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை, சொல்லவும் மாட்டோம். பைத்தியக்காரன் உணர்வான், குழந்தை பிள்ளைகள் வாயில் வந்து பேசிட்டு புத்தி உள்ள மனுஷன் கூட தவறான சம்பந்தம் இல்லாத வார்த்தைகளை பேச மாட்டான். பேச என்னப்பா நீ புத்திசாலியா என்னன்னு உளறேன்னு சொல்லிடுவான். எண்ணுக்கெல்லாம் ஏகபோக உரிமையாளரான அல்லாஹ் ஜல்ல தஆலா இப்படி ஒரு ஆயத்தை யஸ்அலுஹு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த் என்று சொல்லிவிட்டு குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான் என்ற அந்த தொடர்பிலே அல்லாஹ் கூறியிருப்பது என்பது ஒரு பெரிய ஹசானா அதற்குள்ளாலே இருக்கு. அது யஸ்அலு என்ற அவனிடம் கேட்கின்றன என்ற இந்த வார்த்தையை வைத்துக் கொண்டு அது போன்ற நிலையிலே வேற ஏதாவது குர்ஆனில் ஆயத்து வருதா? எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்றால், குர்ஆனுடைய ஆயத்துக்கு குர்ஆனுடைய ஆயத்தை தஃப்சீர் செய்யும். குர்ஆனுடைய சில ஆயத்துகள் மற்றும் சில ஆயத்துகளுக்கு விளக்கமாக இருக்கும். அது போன்ற குர்ஆனுடைய ஆயத்துகளுக்கு ஹதீஸ் விளக்கமாக இருக்கும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால குர்ஆனுக்கு விளக்க உரை எழுதக்கூடியவர்கள் எல்லாம் எப்படி எழுதுறாங்க? முதல்ல குர்ஆனை வச்சு அந்த குர்ஆனுடைய வேறு ஆயத்துகள் ஏதாவது விளக்கமாக இருக்கிறதா என்பதாக தேடி பார்ப்பாங்க. அப்படி இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு என்ன விளக்கம் தந்திருக்கிறார்கள் என்பதாக ஹதீஸுடைய தோரணையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளை அதை சம்பந்தப்படுத்தி அதற்கு என்ன விளக்கம் வருது அப்படின்னு பார்ப்பாங்க. அதற்கப்பால் சில சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய விளக்கத்திற்காக வேண்டி அவரை கேளுங்கள் என்று இஷாரா செய்திருக்கிறார்கள். அவ்வாறு கூறப்பட்டவர்களில முதன்மையானவர்கள் சுல்தான் முஃபஸிரின் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முஃபஸிரின் குர்ஆனுக்கு விரிவுரை செய்யக்கூடியவர்கள் அரசர் என்று அறியப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இப்படி குர்ஆனுக்கு ஏதாவது விளக்கம் தேவைப்பட்டால் அவர்களும் சஹாபாக்கள் கேட்பது பழக்கம். அதற்கு அடுத்து அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் இவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள், அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதுபோன்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் குர்ஆனுடைய விளக்கங்கள் சஹாபாக்களால் கேட்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சலாசத் அபாதிலா என்பதாகும் கிரந்தங்களிலே மூன்று அப்துல்லாக்கள் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. அது யார் யாரு? அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ், மற்றொன்று அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத், மற்றொன்று அப்துல்லாஹ் இப்னு உமர். இந்த மூன்று மகான்களும் குர்ஆனுடைய விளக்கத்திற்காக வேண்டி அடையாளம் காட்டப்பட்டவர்கள். அதோடு மட்டுமில்லாமல் அன மதீனத்துல் இல்மி வாலியும் பாபுஹா, நான் இல்முடைய பட்டணமாக இருக்கிறேன், அதன் வாசலாக அலி அல்லாஹ் தஆலா இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதை விவரம் தெரியாதவங்க இது மௌவான ஹதீஸ், இதுக்கு ஆதாரம் இல்லை அவங்க சொல்றாங்க. அப்படியா? ஆதாரம் அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். இது செய்யான் ரிவாயத். சமீபத்தில் ஒரு கிதாப் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அர்பஈன் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் இதை பற்றி தஹ்கீக் செஞ்சிருக்கிறாங்க. தாராமி இந்த ஹதீஸ் கிரந்தத்திலும் இன்னும் பல கிரந்தங்களிலும் இந்த ஹதீஸ் ரிவாயத் செய்யப்பட்டது. அது பிரகாரம் ஆனா மதீனத்துல் இல்மி வ அலியும் பாபுஹா, நான் என்னுடைய கல்வியுடைய பட்டணமாக இருக்கிறேன், அலி அல்லாஹு தஆலா அதன் வாசலாக இருக்கிறார்கள் என்று சொல்லி குறிப்பிட்டார்.